இப்பெல்லாம் கொலை பண்ணுறவங்களுடைய வயசு, தற்கொலை பண்ணுறவங்களுடைய வயசு, ரவுடிசம் பண்ணுறவங்களுடைய வயசு, இதெல்லாம் நியூஸில் கவனிச்சிருக்கீங்களா? சரி, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி போவோம். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ரவுடிசம் பண்ணுறவங்க வயசு, தற்கொலை பண்ணிக்கிட்ட பசங்க வயசு, கொலை பண்ணுறவங்களுடைய வயசு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதிக கொஞ்சம் குறைஞ்சபட்சம் ஒருத்தவன் தற்கொலை பண்ணிக்கிறான்னு வச்சுக்கோங்க, அவனுடைய வயசு ஒரு 19க்கு மேலே இருந்தது. தற்கொலை பண்ணிக்கிறவன் மினிமம் 19, அதுக்கு மேலே இருக்கிற வயசுக்காரன் தான் தற்கொலைன்னு அவனுக்கு தோணும். அதாவது அந்த ஒரு காதல் தோல்வியோ, பரீட்சையில் ஃபெயில் ஆகிட்டானோ, அந்த மாதிரி எதாக இருந்தாலும் தற்கொலைங்கிறது அத்தனை வயசுக்கு மேலே பண்ணிகிட்டு இருந்தானுங்க. ரவுடிசம் போயிட்டு ரோட்டில் கலாட்டா பண்ணுறது, கடையை அடித்து நொறுக்கிறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 30 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தான். ரவுடிசம், கொலை பண்ணுறவங்க, அதாவது ரவுடிசம் வேறு, கொலை பண்ணுறவனுங்க வேறு. ஆள் கூலி வந்து பண்ணுவானுங்களே, கூலிப்படை, அவனுங்க வயசு ஒரு 35க்கு மேலே, 40க்கு மேலே அந்த ரேஞ்சில் இருந்தது இந்த கூலிப்படை அவங்க வயசெல்லாம். கொள்ளடிக்கிறவனுங்க, அவனுங்க வயசு எப்படி தெரியுமா இருந்தது? இதே மாதிரி தான் ஒரு 35, ஒரு 28க்கு மேலே, ஒரு 42க்குள்ளே இந்த வயசுக்காரங்க தான் இந்த கொள்ளடிக்கிறதெல்லாம் இருந்தாங்க. இந்த திருடுவாங்க இல்லையா கடையெல்லாம் போயிட்டு, அவங்க வந்து ஒரு 25க்கு வயசுக்கு மேலே அப்படி இருந்தவங்க. இன்னும் கொஞ்சம் கம்மியாக சொல்லணுன்னா ஒரு 22, 23 இந்த வயசு ஆளுங்களாக இருப்பாங்க. திருட்டு பசங்க, பிட் பாக்கெட் அடிக்கிறது அதெல்லாம் ரொம்ப சின்ன பசங்கங்கிறதும் இருப்பாங்க, ஆனால் ரொம்ப ரேர், 1-2 பேர். பாலியல் பலாத்காரம், ஒரு 35 அந்த வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அவனுங்க தான் துணிஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தானுங்க அப்போது, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இப்போ கதையே வேறு. 13 வயசு பையன் அவனுடைய சொந்த தங்கச்சி பாலியல் வன்புணர்வு பண்ணி கொலை பண்ணியிருக்கான். நல்லா படித்து ஒரு பெரிய வேலையில் சாஃப்ட்வேர் உத்தியோகத்தில் இருக்கிற ஒருத்தன், கேட்டால் பைத்தியக்காரன்றானுங்க அவனை, மனநல பாதிக்கப்பட்டவன். ஒரு 10 வயசு பொண்ணை கொலை பண்ணியிருக்கான். கல்கத்தாவில் ஒரு 14 வயசு பொண்ணு, அவன் அந்த பொண்ணுடைய பாய் ஃப்ரெண்டான். இதுக்கெல்லாம் பாய் ஃப்ரெண்டு, 14 வயசு. அவங்க அம்மாவை கொலை பண்ணிவிட்டு, கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிவிட்டு, அவங்க அப்பனையும் மிரட்டிட்டு போயிருக்கு. திருச்சியில் ரெண்டு 10வதா 12வது பசங்களும், ரெண்டு பசங்க இன்ஸ்டாகிராமில் ஏதோ ஸ்டோரி போட்டு அதுக்கு கமெண்ட் ஏதோ இது பண்ணியிருக்கானுங்க. அந்த பிரச்சனையில் ஸ்கூலில் கத்தி எடுத்துகிட்டு வந்து சண்டை போட்டிருக்கானுங்க. அதை தடுக்க போன வாதியாரை வெட்டியிருக்கானுங்க. கரூரில் ஒரு பையன் 19 வயசு, அவனுடைய ஃப்ரெண்டாக கொலை பண்ணுறவன் எப்படி ஃப்ரெண்டாக இருக்கான்னு தெரியல. அவன் வந்து அவனுடைய ஃப்ரெண்டை கொலை பண்ணிட்டான்ட்டு அவன் ஏதோ கனவுல வந்து சொல்லியிருக்கானான், என்னை கொலை பண்ணிட்டாங்க. அதில் கூட இருந்த பையன் இன்னொருத்தவன் அவனை வந்து 6 துண்டாக வெட்டி கொன்றுருக்கிறான். இதெல்லாம் என்னன்னு சொல்கிறதுன்னு எனக்கு புரியலை. 8 வயசு பையன் உடம்புல மண்ணெண்ணெய் ஊற்றிட்டு கொளுத்திக்கிட்டு செத்து போயிருக்கான், தற்கொலை. இன்னும் நாட்டில் என்னென்ன நடக்குதோ தெரியல. வெளியில் வந்த விஷயங்கள் தான் இத்தனை, வெளியே வராமல் இன்னும் எத்தனை நடக்குது. ஒரு 15 பேர், ரெண்டு சின்ன பொண்ணுங்களை, 8 வயசு 10 வயசு, அந்த ரெண்டு பொண்ணுங்களை 2 வருஷமாக ஆள் ஆள் மாற்றி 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 இவன் அவன் அவன் இவன்ட்டா பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்கானுங்க. கோயம்புத்தூரில் ஒரு பையன் காலேஜில் கூட படிக்கிற பொண்ணுங்களை ப்ளே பாயாக இருந்திருக்கான், அது நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அந்த கூட இருந்ததை ரெக்கார்ட் பண்ணி அதை காட்டி மிரட்டி அப்படி இருந்திருக்கான். பொள்ளாச்சியில் ஒரு சம்பவம் நடந்தது உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அதே மாதிரி சம்பவம் நார்த் சைடில் நடந்திருக்கு. வர பிள்ளைங்கள வேலைக்குன்னு சொல்லி கூப்பிட்டு வந்து அதுங்களை அடித்து, தருமபுரியில் ஒரு கடை பப்ளிக்கில் இருக்குது, அவ்வளோ கூட்டம் இருக்கானுங்க. இருந்தாலும் 4 பேர் வந்து ஒருத்தனை குத்தி இரும்பு ராடால் அடிக்கிறான். ஒருத்தன் அப்படி அடிக்கிறான். கேட்டால் அந்த லவ் பண்ண பையனா இவன், அந்த லவ் பண்ண பொண்ணு அதோடைய அப்பா வந்து ஏதோ தாசில்தார் ஆஃபீஸ்லேயே எங்கேயோ இருக்கானா அவன். இந்த பசங்க வந்து ராஜா மாதிரி குதிரையில் தான் போவானுங்களாம், குதிரையில் தான் வருவானுங்களாம் வெளியில், ரெட்டை பிறவியான். அவங்க வந்து வேறு வசதி கம்மியாக, இந்த பையன் முஸ்லீம் பையன் அவன் வசதி கம்மியாக, வேறு ஜாதியான். வசதி அதிகமாக இருந்திருந்தால் ஜாதி பார்க்காம கல்யாணம் பண்ணியிருப்பானுங்க. வசதி இவன் ஏதோ ஏழை வீட்டு பையன், இதே ஒரு கோடீஸ்வரனாக இருந்தால் வந்து வண்டி போட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிருப்பானுங்க. அது எப்படி ஒரு தாசில்தார் ஆஃபீஸில் வேலை செய்கிறவன் சம்பளம் என்ன? அப்போ அவன் வந்து குதிரை இப்போலாம் 5 கோடி 6 கோடி விற்கிறான் குதிரையெல்லாம். பெரிய வசதியான வீடாம், பெரிய வீடாம் அந்த ஏரியாவில். அப்போ அவன் எப்படி சம்பாரிச்சிருப்பான்? அவனுடைய பின்புலம் என்ன? எவ்வளோ லஞ்சம் வாங்கி சேர்த்து வச்சுருக்கான்? சிபிஐ, சிஐடி, அப்புறம் இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை, விஜிலன்ஸு, இவங்க எல்லாம் அவனை இப்போ உடனே போய் செக் பண்ணியிருக்கணுமா இல்லையா? எல்லா சொத்தையும் முடக்கிருக்கணுமா இல்லையா? இந்த சிவகங்கை சைடு அங்கெல்லாம் 16 வயசு, 17 வயசு, 19 வயசு பசங்கள்லாம் பெரிய ரவுடி. 30 வழக்கு, 35 வழக்கு, 40 வழக்கு எல்லாம் நிலுவையில் இருக்குது. இவனுங்க வெளில தான் இருக்காங்க. படிச்சிருக்கானுங்களா என்ன ஏது? அந்த பக்கம்லாம் படிப்புங்கிற வாசனை இருக்கா அந்த ஊர் சைடெலாம்? எப்படி இவனுங்க இன்னும் ரவுடிசத்தில் இறங்கிக்கிட்டே இருக்கானுங்க? தலைநகரம் சென்னை, இப்போவும் அத்தனை ஏரியா அவங்களுக்கெல்லாம் சரியான படிப்பு போகுதா? இத்தனை வருஷம் ஆகுது சுதந்திரம் வாங்கி, இத்தனை வருஷம் ஆகுது, 80 வருஷம் ஆக போகுது. இன்னும் அவங்களுக்கெல்லாம் ஸ்கூல் இருக்கா? படிக்க போகிறாங்களா? அவங்களுக்கெல்லாம் சரியான வேலை திட்டம் இருக்கா? வீடு வாசல் இருக்கா?
சரி, பொதுமக்கள் அவங்க வந்து அவங்களுக்கு கூட எதுவும் பெருசாக சொல்கிறதுக்கு முடியலை. ஏன்னா ஒரு கோடு போட்டு பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போட்டால் இந்த கோடு சின்னதாகிடுங்கிற மாதிரி போலீஸ்காரங்க. எனக்கு ஒரே ஒரு இதுதான், 30 வழக்கு இருக்குது, 40 வழக்கு இருக்குது. போலீஸ்காரங்க அவங்க வேலையை ஏதோ செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. குற்றவாளின்னு பிடிக்கிறாங்க, இல்லை அவனே வந்து சரண்டர் ஆகுறான், இவங்க கேஸ் போடுறாங்க, எஃப்ஐஆர் போடுறாங்க. இது எல்லாம் அடுத்தது நீதிமன்றம்னு ஒன்று போதும் இல்லை. மதுரை நீதிமன்றம் எங்கே இருக்குது? ஒரு ஏரி மேலே தான் மதுரை நீதிமன்றமே கட்டியிருக்காங்களாம். செய்திகள்லாம் பார்க்குறேன். ஆனால் அதில் இருக்கிற ஒரு நீதிபதினு எப்படி சொல்கிறது? அந்த பதவியில் வேணா உட்காந்துடலாமா? அதுக்குன்னு ஒரு தகுதியே இல்லையா? சும்மா படிச்சுட்டு ஒரு 10 வருஷம் வக்கீலாக இருந்துட்டா நீதிபதி ஆகிடுவாங்களா யாராக இருந்தாலும்? நீதிங்கிறது ஒரு சில மனுஷனால் மட்டும்தான் நீதியை நேர்மையாக இந்த இதுன்னா இதுதான் அப்படின்னு கொடுக்க முடியும். படிச்சுட்டு ஏதோ வக்கீலுக்கு ஒரு 10 வருஷம் வக்கீலாக இருந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் அந்த இதில் வந்து நீதிபதினு கண்ணா முன்னான்னு இது என்ன மாதிரி சட்டம்னு எனக்கு புரியல. நீதிங்கிறது வேற, இவனுங்க பண்ணுறது வேற. சட்ட புத்தகத்தில் இருக்கிற மாதிரி பண்ணால் கூட, எனக்கு சட்ட புத்தகத்தில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அம்பேத்கரை நான் நம்புகிறேன். இத்தனை சட்டங்கள் இத்தனை வருஷம் அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. அந்த சட்டங்களை ஃபாலோ பண்ணியிருந்தால் கூட குற்றங்கள் நடக்கக்கூடாது. 30 வழக்கு 40 வழக்கு இருக்கிறவங்களாம் எப்படி வெளில சுற்றுறான்? எப்படி மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணுறான்? இதோ ஈரோட்டில் ஒரு ஆடிட்டர் வீடோ ஏதோ ஒன்று 235 பவுனோ என்னமோ கொள்ளை அடிச்சிருக்கானுங்க. அந்த வீட்டு டிரைவர், அவன் டிரைவரு அவனுடைய ஃப்ரெண்டு அவனுக்கோ ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்குறான். இவனுங்க எப்படி பழக்கம்னு கேட்டால், அவன் வேறு ஊருக்காரன், அவன் தருமபுரிக்காரன் இன்னொருத்தவன். இவனுங்கெல்லாம் எப்படி பழக்கம்னு கேட்டால், ஏற்கனவே ஜெயிலில் போயிட்டு பழக்கமா, ஏற்கனவே ஜெயிலில் இருக்கும்போது பழக்கம், அது அப்படியே கான்டாக்ட். நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஜெயிலுக்கு போகிறதே கான்டாக்ட்ஸ் டெவலப் பண்ணுறதுக்கு வந்து அங்கே போயிட்டு நல்லா ட்ரைனிங் எடுத்துகிட்டு கான்டாக்ட்ஸ் டெவலப் பண்ணிட்டு பெருசாக பண்ணுறானுங்க. இந்த சட்டம் வந்து குற்றங்களை தடுக்குதா, குற்றங்களை பலப்படுத்துதா? சென்னையில் ஒரு புருஷன் பொண்டாட்டி, ஏற்கனவே அவங்க மேலே அதே வழக்கு தான், பல வழக்கு இருக்குது. KK நகர் இன்னும் நிறையா வழக்கு இருக்குது. வீடு வாடகைக்கு பார்க்குற மாதிரி போகிறது, அந்த வீட்டில் யாராவது பெரியவங்க பொம்பளைங்க யாராவது இருந்ததுன்னா கத்தியால் குத்திட்டு நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறது. இப்படி பண்ணுறவன் எப்படா வெளில இருக்கான்? இன்றைக்கி சிவகங்கை மாவட்டம்னு நினைக்கிறேன், அது ஒரு மதுரை 4000 தென்னை மரம் அசால்ட்டா.
4000 தென்னை மரம், அது ஒரு ஏரி கம்மானா அந்த தென்னை மரத்துக்கு நடுவில் கொஞ்சம் ஒரு இது பாத்தி பாத்தி மாதிரி கட்டி ஆழம்படுத்தி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் நல்லா பண்ணியிருந்தா கூட கண்மா ரெடியாக தான் இருந்திருக்கும். தென்னை மரம் அப்படியே கூட இருந்திருக்கலாம். இல்லை, இப்போ தான் நிறைய டெக்னாலஜி இருக்கே. அந்த தென்னை மரத்தை அப்படியே கொண்டு போய் வேறு இடத்துல ஒரு வருசலாக நட்டுருந்தா கூட அது ஒரு தென்னை மரம் வளர்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு தெரியும். ஒரு மரத்தில் எத்தனை குருவி கூடு கட்டி இருக்கும், எத்தனை அணில் இருந்திருக்கும், ஒரு மரம் எவ்வளோ காற்று ஆக்சிஜனை கொடுக்கும்.